வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மீன் குழம்பு கறி எப்படி வைக்க போகிறோம்னு, என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் மீன் கறி வைக்கிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள்: விளா மீன் ஒரு கிலோ நான் கடையிலேயே வேண்டி வெட்டி கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். பழப்புளி, தேங்காய், தக்காளி பழம், பச்சை மிளகாய், உள்ளி, சின்ன வெங்காயம், கல் உப்பு, கறித்தூள். இதில் வந்தங்களுக்கு வெந்தயம், சீரகம், கடுகு தேவை. முதல்ல நாங்கள் வெங்காயம் இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். நாங்கள் பழப்புளியை இப்படி ஒரு சட்டிக்கு போட்டு தண்ணி விட்டு நாங்கள் நல்லா ஊற விட்டு கொள்வோம். அப்போ தான் எங்களுக்கு புளிஞ்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா ஊறி இலகி போய் இருக்கும். ஆனபடியாக நாங்கள் ஊற விட்டு கொள்ளுவோம். ஊற விட்டு ஒரு சைட்டில் எடுத்து வச்சுக்கொள்ளுவோம். தேங்காயையும் துருவி எடுத்துக்கொள்ளுவோம். வெங்காயம், வெள்ளைப்பூடு, தக்காளி பழம் இதுகளை துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நல்லா ரெண்டு மூணு தண்ணியில் நல்ல வடிவாக கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து நாங்கள் சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். நான் இதில் வந்து கருவேப்பிலையும் சேர்த்திருக்கிறேன். நான் முதல் உங்களுக்கு கருவேப்பிலை காட்ட இல்லை, இப்போ பாருங்க கருவேப்பிலையும் நான் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் ஒரு சட்டி எடுத்து வச்சிருக்கேன். இதுக்குள்ளே வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு தே மேசக்கரண்டி ரெண்டு மேசக்கரண்டி கறித்தூள் எடுத்திருக்கிறேன். கறித்தூளும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கல் உப்பு. கல் உப்பு வந்து நான் தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. நான் பாருங்க இவ்வளவும் சேர்த்துக்கொள்கிறேன். இனி நாங்கள் பிறகு கறியில் இடையில சாப்பிட்டு பார்த்து தேவையண்டா உப்பை நாங்கள் போட்டுக்கொள்ளுவோம். இதுக்குள்ள நான் ஊற வச்சிருந்த புளி இருக்குத்தானே, இந்த புளியை நாங்கள் கரைச்சி இந்த கலவைக்கு விட்டு கொள்ளுவோம். நாங்கள் தக்காளி பழமும் போட போகிற மண்டபடியாக நாங்கள் கொஞ்சமாக விட்டு கொண்டோம்டா காணும். கணக்கா புளி விடணுமெண்டு இல்லை, இவ்வளோ எங்களுக்கு காணும்.
இப்போ நாங்கள் துருவி எடுத்த தேங்காய் பூவை இதுக்குள்ளே போட்டு புளிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். நான் மெல்லிய சூட்டு தண்ணி விட்டு தான் இதை புளிய போகிறேன். ஏன்னா குளிரண்டபடியாக தேங்காய் பால் உறைஞ்சி போயிருக்கும், பால் வராது. அதுக்காக கொஞ்சம் சுடு தண்ணி விட்டு தான் நான் இதை புளிஞ்செடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கிறோம். இனி எப்படி அடுப்பில் வச்சு சமைக்க போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. இப்போ அடுப்பில் சட்டியை வச்சு ஹீட் பண்ணிட்டோம். சட்டி ஹீட் ஆகி முடிய எண்ணெயை விட்டு கொள்ளுவோம். எண்ணெய் விட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டால் காணும். எண்ணெய் சூடேறி முடிய நாங்கள் கடுகு போட்டு கொள்ளுவோம். கடுகு வெடிக்க தொடங்கிக்குள்ள நாங்கள் சீரகம் சேர்த்து கொள்ளுவோம். இப்போ நாங்கள் சீரகத்தை போட்டுக்கொள்வோம். சீரகம், வெந்தயம். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு சீரகம் எல்லாம் நல்லா இந்த எண்ணெயில் பொரியுது. கடுகு சீரகம் பொரிஞ்சு வரைக்குள்ள நாங்கள் பச்சை மிளகாயை சேர்த்து கொள்ளுவோம்.
இப்போ நாங்கள் கருவேப்பிள்ளையும் சேர்த்துக்கொள்ளுவோம். கருவேப்பிள்ளையும் நல்லா பொரிஞ்சு வரைக்குள்ள நாங்கள் வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கொள்ளுவோம். வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கொள்வோம். அதோட உள்ளியையும் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்படி வெங்காயம் உள்ளி எல்லாம் வதங்கி வரைக்கும் நல்லா வதங்கி வரணும் இல்லை, இந்த பதத்துக்கு வந்தால் ஓகேயா இருக்கும். அப் அப்படி வரைக்கும் தக்காளி பழத்தை சேர்த்து கலந்து கொள்ளுவோம். இப்படி வதங்கி வரைக்குள்ள நாங்கள் கலந்து வச்சிருந்த மிளகாத்தூள் கலவை இருக்குத்தானே, தேங்காய் பால் எல்லாம் விட்டு கலந்து நாங்கள் அந்த கலவையை இதுக்குள்ள ஊற்றி கொதிக்க விட்டு கொள்ளுவோம். நல்லா கலந்து விட்டு மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படி எங்களுக்கு கொதிக்கணும். நல்லா அதாவது தூளின்ற பச்சை மணம் எல்லாம் போகும் மட்டும் நல்லா ஒரு கொதி வரணும். இப்போ பாருங்க, நாங்கள் அடுப்பில் கொதிக்க வச்ச குழம்பு நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது. பாருங்க, திறந்து பார்க்க பாருங்க, இப்படி குமிழி எல்லாம் வந்து நல்லா கொதிக்குது. இப்படி கொதிச்சு கொண்டிருக்கேக்க நாங்கள் ஒருக்கா கிளறி விட்டு உப்பு அளவாக இருக்கான்னு ஒருக்கா நாங்கள் பார்த்து கொள்ள வேணும். இப்போ ஓகே இருக்கு. இனி நாங்கள் வந்து எடுத்து வச்சிருந்த மீனை இதுக்குள்ளே போட்டு கொள்ளுவோம். நாங்கள் நல்லா கிளறணும் இல்லை, சும்மா இடையில கரண்டியை கொடுத்து சும்மா ஒரு காட்டி விட்டால் காணும். குழம்பு கொதிக்க மீனெல்லாம் அவிஞ்சிரும். ஆனபடியாக நாங்கள் நல்லா கரண்டியால் கிண்ட வேணுமென்று கிளறி எடுக்கணுமென்று இல்லை, சும்மா நீங்கள் இடைக்கிட தட்டி விட்டீங்கன்னா ஓகேயா இருக்கும். இனி நாங்கள் மூடி ஒரு பத்து நிமிஷம் அல்லது ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படி காணும். மீன் உடனே அவிஞ்சிரும். மூடி கொதிக்க விட்டு கொள்ளவா. இப்போ பாருங்க, நல்லா குழம்பு கொதிச்சிட்டது மீனெல்லாம். இப்படி வரைக்குள்ளையும் நாங்கள் உப்பு அளவாக இருக்காண்டு ஒருக்கா பார்த்துட்டு உப்பு கூடவா இருந்தால் ஒரு கொஞ்சம் போல் நீங்கள் சீனி சேர்த்து கொள்ளலாம்.
இப்போ பாருங்க, மீன் கறி நல்லா கொதிச்சு வத்திட்டு இப்படி விரைக்க நாங்கள் எடுத்து வச்சிருந்த முதல் பாலை விட்டு கொள்வோம். விட்டு நாங்கள் ஒரு காலமும் கரண்டி வச்சு கிண்டக்கூடாது. கிண்டுனா மீன் எல்லாம் உடைஞ்சிரும். சும்மா நீங்கள் சட்டியின் கைப்பிடிக்க பிடிச்சிருக்கா ஆட்டி விடலாம். விடு தலைப்பாலை விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி கொதிக்க விட்டால் காணும். கன நேரம் கொதிக்கணும் இல்லை. இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சிட்டுது பாலெல்லாம். இனி நாங்கள் இப்படியே எடுத்து வேறொரு பாத்திரத்தில் மாற்றி கொள்ளலாம். பாருங்க, குழம்பெல்லாம் அவ்வளோ கட்டியா அப்படி நல்லா மீன் எல்லாம் நல்லபடியாக அவிஞ்சிட்டு மற்ற மீனும் ஒன்றும் உடையே இல்லை. ஏன்னா நாங்கள் கரண்டி வச்சு இடையில கிண்டாதபடியாக மீன் ஒன்றும் உடையே இல்லை. இந்த மீன் கறியை நாங்கள் சோறோட சாப்பிட்டு கொள்ளலாம். புட்டு, இடியப்பம் இதோட சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.